அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது நம்பிக்கை வைத்தால் நான் இருக்கும் கோவிலுக்கு கூட நீ வரவேண்டிய அவசியம் இருக்காது. நான் உனக்கு யார் மூலமாகவாவது எதன் மூலமாகவாவது வந்து உனக்கான விடைகளை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். நீதான் புரிந்து கொள்ளாமல் நான் நேரிடையாகவே உன்னிடம் வந்து சொல்ல வேண்டும் என்று அடம் பிடிக்கிறாய். நீ அறிவாய், கல்லிலும் கனவிலும் நீ கண்ணில் கண்ட வாகனங்களிலும் ஏன் சுவற்றில் வரைந்த என்னுடைய சித்திரங்களிலும் கூட நான் உனக்கு உயிருடன் காட்சி தருவேன். தினம் தினம் நீ எனக்கு படைக்கிறாயே, அந்த பிரசாதத்தை நான் ருசித்து பார்த்து உன்னுடைய கைவண்ணத்தை கண்டு உன்னை வாழ்த்துவேன். நீ படைத்த அந்த உணவை நான் சாப்பிட்ட காரணத்தினால் அது அளவில் குறைவாகவோ உப்பு குறைவாகவோ இனிப்பு குறைவாகவோ இருப்பதை உலகெங்கிலும் உள்ள எனது பிள்ளைகள் உணருகிறார்கள். நீ நினைக்கிறாய் நான் உனக்காக ஒன்றும் செய்வதில்லை என்று. அதனால் உன்மேல் எனக்கு அக்கறை இல்லை என்று கிடையாது. அதைவிட மிக உயர்ந்த உனக்கு பிடித்தமான ஒன்றை உனக்கு தரவிருக்கிறேன் என்பதே அது. ஆகையினால் அவசரப்படாதே, துன்பத்தை கண்டு துவளாதே, பயப்படாதே. இதய மருத்துவருக்கு கூட இதய நோய் வருகிறது, ஜோசியருக்கு கூட துன்பம் சூழுகிறது, வெட்டியான் கூட சுடுகாட்டில் ஒரு நாள் படுத்துத்தான் ஆக வேண்டும். அவன் பிணத்தை சுடும் கோல் கூட அவன் கூட வரப்போவதில்லை. நீங்கள் வகுத்து கொண்ட சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது போல இந்த சாயி பாபாவின் முன்பும் அனைவரும் சமமே. துன்பப்படுகிறேன் துன்பப்படுகிறேன் என்கிறாய். ராமன் படாத துன்பமா? கிருஷ்ணன் சிறையில் வாடவில்லையா? குசேலர் வறுமையில் வாடவில்லையா? அன்பானவர்கள் உலகத்தில் இல்லவே இல்லை என்கிறாயே. யார் இல்லை என்று என்னால் என்ன? யார் இருந்தால் என்ன? இல்லாது போனால் என்ன? நான் இருக்கிறேன். இன்றே எல்லாம் முடிந்து விட்டது, இன்றைய தினமே எனக்கு கடைசி தினம் என்று முடிவு செய்து விட்டாய். நான் சொல்லுகிறேன், இதுவே இன்றே உனக்கான நல்ல நாள், வெற்றி நாள். யாரை நம்புகிறாயோ இல்லையோ, என்னை நம்பு. நானே சத்தியதேவன், பொய் சொல்ல மாட்டேன். முழு சரணாகதி அடைந்தால் ஓடி வரும் நாராயணன் நானே. உன் விதியை மாற்றிக்கொண்டே வரும் கலியுக பிரம்மாவும் நானே. உனது இல்ல இன்னல்களை அழிக்கும் ஈசனும் நானே.
கோபத்தின் போது வெளிப்படும் அக்னியும் நானே. உனது துக்கத்தின் போது வெளிப்படும் கங்கையும் நானே. உனது நாசியில் இருந்து வெளிவரும் வாயுவும் நானே. எனவே உன்னில் நானும் என்னில் நீயும் ஒன்றாகி உள்ள போது உனக்கேன் பயம்? பயமும் தயக்கமும் சந்தேகமுமே உனது அனைத்துக்கான துன்பத்திற்கான காரணிகளாகும். எனவே கலங்காதே. உனது வழியிலும் வாழ்விலும் இந்த வழித்துணை பாபா துணையிருப்பேன். ஜெய் சாய்ராம். அல்லா மாலிக், அல்லா மாலிக், அல்லா மாலிக்.